ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. யாரிடமும் சொல்லாமல் நீ தனியாக கேள் என் செல்லமே, உன்னுடைய இரண்டு விருப்பங்களும் நிறைவேறும். ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய்? அந்த எண்ணம் மிக மிக தவறானது, ஆபத்தானதும் கூட. உன்னை சுற்றி உள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு. அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது கவலைப்படுகிறாய். இந்த உலகத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களை பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்பட? உன்னை ஏமாற்றியவர்களை நம்பிக்கையோடு செயல்படும் போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று மட்டும் வருத்தப்படக்கூடாது. உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகளும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கும். உனக்கு இந்த பிரச்சனை சிறிதாக தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு அந்த பிரச்சனை பெரிதாக தெரியும். ஆகவே உன் வாழ்க்கையில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதில் நீ வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் வழியிலோ உனக்கு 1000 தடைகள் வந்திருக்கும், இனியும் வரும். அதற்காக பயம் தரக்கூடாது, பயப்படக்கூடாது. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? உன் கடமைகளில் இருந்தும் ஒரு நாளும் தவறாதே என்றுதான். அதேபோல் நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உனக்கான பலம் நல்லதொரு மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடுதான் நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும் என்று எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதேபோல்தான் நமது மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும், அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனைகள், உன்னை அறிந்தும் உன்னை அறியாமல் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில். இவைகள் எல்லாம் காற்றை போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன் மனம் என்பதற்கு அமைதி என்ற வார்த்தையை எப்படி நுழையும்? ஆகவே உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். உன்னை மாற்ற நான் அமைதியாகவும் செயல்படுவேன், கோபம் கொண்டும் உன்னை மாற்றவும் செய்வேன். எனக்கு தேவை என் பிள்ளை மனதில் இருக்கும் எதிர்மறைகளை அறவே மாற்றி நேர்மறையாக மாற்றுவதே தான் இந்த சாய்பாபாவின் குறிக்கோளாகும்.
வாழ்க்கையில் அமைதியின்மை, கோபம் இவைகள் எல்லாம் உன்னை எல்லா விஷயங்களிலிருந்து தூரப்படுத்தும். நான் சொல்வதை நீ உணர்ந்திருப்பாய். அதேபோல் உறவுகளிடமிருந்தும் உன்னை தூரப்படுத்தி விடும் அந்த கோபம். அதனால் உன் மனதில் எழும் கோபத்தை குறைக்க முதலில் எல்லாவற்றையும் சாதாரண கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நினைத்தால் உன் சாயப்பாவை மனதார நினை. என் நாமத்தை நினைத்து என் கோபமானது என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்திவிடக்கூடாது என்று மனதார நினைத்து என்னை நோக்கி பிரார்த்திக்க தொடங்கு. ஓம் சாய்ராம் என்று. நிச்சயம் சிறிது நேரத்தில் உன்னில் எழும் மாற்றங்களை நீ உணர்வாய். இது கோபத்திற்கு மட்டும் பொருந்தும் மருந்துகள் அல்ல. உன் மனம் சஞ்சலம் அடைந்தாலோ, அமைதி இல்லாமல் இருந்தாலோ, புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும் காரியங்களும் முறையாக அமையும். ஆகவே மனம் முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறினால் நீ என்னை நினைத்து தியானிக்கலாம். நிச்சயம் உன்னில் ஒரு தெளிவு பிறக்கும். நாம் இப்படி இருக்கிறோமே என்று வருந்துவது உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் நல்ல குணங்களுடன் இருக்கப் போகிறாய் என்பதற்காகத்தான ஒரு அறிகுறி. அதனால் உன்னுள் எழும் அனைத்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்களை கவனி. அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உனக்குள் நான் அறிவுரைத்து கொண்டிருப்பேன். அதை விசுவாசத்துடன் கேட்டு நடந்தால் நிச்சயம் நீ செம்மை அடைவாய். பிறகு சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் உன் குடும்பத்தாருடன் நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கை வாழ்வாய் என் செல்லமே. சில நேரங்களில் வாழ்க்கை எப்பொழுதும் அமைதியாகத்தான் இருக்கும். ஆனால் உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கிறது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகளை ஏதும் இல்லை. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. நல்ல முடிவுகள் நல்லதொரு அனுபவத்திலிருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கிறது. எதையும் உயர்வாக பார்க்காதீர்கள், தாழ்வாகவும் பார்க்க வேண்டாம். யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை உன்னால் அடைய முடியும். எப்போதும் எல்லாம் இறைவன் செயல் என நாம் உணர்கிறோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும் என் செல்லமே.
உறவினர் ஆயினும் கடவுளே ஆயினும் தர்மமே மேலானது. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் தான் செய்யப்பட்டவை. ஆகவே நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன் உள்ளேதான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உன் உள்ளேயே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ள, அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்திலிருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுதான் இதை சாதிக்க வேண்டும். ஆம் செல்லமே, நீ தனியாக நின்றுதான் இவற்றை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு நிச்சயமாக உதவ முடியாது. ஆகவே இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய் என்பது 100% உண்மைக்கு உண்மை என் செல்லமே. அதேபோல்தான் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை சேரும். துணிந்து நில். கடவுள் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் நம் கூடவே இருந்து நம்மை காத்தருள்வார். நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். உன் விதியை என்னால் மாற்ற முடியும். ஆம் செல்லமே, நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டாய் அல்லவா? உன்னை அனைத்து கர்மாக்களிலிருந்தும் நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் தொழிலில் முன்னேறுவதற்கான பாதையை நான் காண்பித்து விட்டேன். என்றும் மற்றவர்களிடம் நீ கையேந்தும் நிலையை நான் அனுமதிக்க மாட்டேன். ஆகவே இந்த சாய்பாபாவின் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை நிச்சயமாக காப்பேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன். ஆம் செல்லமே, இது உனக்கானது. நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.